இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். ரீசெண்ட் டைம்ஸில் அஜித் அவங்களுடைய ஒய்ஃப் ஷாலினிக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக அசர்பைஜான்லேருந்து கிளம்பி இங்கே சென்னைக்கு வந்திருந்தார். மீண்டும் அவர் அசர்பைஜானில் விடாமுயற்சி படத்துடைய ஷூட்டிங்கில் இன்னிலேருந்து கலந்துக்கிறார். இன்னைக்கு அஜித் அண்ட் த்ரிஷா இவங்களுடைய காம்பினேஷன் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ண போகிறாங்களாம். இந்த படத்துடைய ஷூட்டிங் அசர்பைஜானில் ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் போக போகுது. அதுக்கப்புறமா சென்னையில் ஹைதராபாத்தில் அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங்கை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரோடு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. இந்த படம் கண்டிப்பாக அக்டோபர் பத்தாம் தேதிக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அடுத்தபடியாக பரத் அவருடைய கரியரில் மிக முக்கியமான படம்னா கண்டிப்பாக காளிதாசை சொல்லணும். ஏன்னா ரொம்ப சூப்பரான பயங்கரமான த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸையும் பயங்கரமான எமோஷ்னலான ஒரு படமாகவும் இருக்கும். இந்த படத்தோடைய பார்ட் டூவை இந்த படத்தோடைய டைரக்டர் பண்ண போகிறாரு. அதை தாண்டி இந்த படத்தோடைய பார்ட் டூவில் படத்தோடைய பார்ட் ஒன்னுடைய கண்டினியூஷனாக இல்லைனா கூட பட் அந்த யூனிவர்ஸ்லேருந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கதையாக இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸில் கூட இந்த படத்துடைய பூஜை நடந்தது. அந்த பூஜையில் சிவகார்த்திகேயன் கூட கலந்துக்கிட்டாருன்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக ராஜமௌலி அவருடைய அடுத்த திரைப்படம் மகேஷ் பாபு ஹீரோவாக நடிக்க போறாரு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்தில் மகேஷ் பாபுடைய கேரக்டர் ஹனுமானுடைய கேரக்டர் மாதிரி இருக்க போகுதுன்றதையும் சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இந்த படத்தில் மகேஷ் பாபு ஒரு கேரக்டரில் வரல, ரெண்டு கேரக்டரில் நடிக்க போறாரு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஹீரோவும் அவர் தான், ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஒரு கேரக்டர் நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி டாக்ஸ் இருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸை அடுத்த வருஷம் எண்ட் இல்லைன்னா அதுக்கும் அடுத்த வருஷத்துடைய பிகினிங்ல ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், சுந்தர் சியோடைய சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படமாக வந்திருக்க வேண்டியது மதகத ராஜா. இந்த படம் ப்ரொடக்ஷனில் ஒரு சில பிரச்சனைகளால் படம் முழுசாக முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட ரிலீஸே இல்லாமல் பல வருஷமாக தள்ளி போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆயிடுச்சு இந்த படத்தை எடுத்து. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த படம் மீண்டும் ரிலீஸ் செய்ய போகிறாங்களாம். ஆகஸ்ட்டுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. இந்த படத்தோட மியூசிக்கை விஜய் ஆண்டனி பண்ணாருன்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக டாக்ஸிக், இந்த படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இந்த படத்துடைய கதையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோவான யஷ் இதில் வந்து ஒரு ட்ரக் டீலராக இருக்க போறாரு. அதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்துடைய கதை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த படத்துடைய வில்லனா மலையாள ஆக்டர் டொவினோ தாமஸ் தான் நடிக்க போறாரு அப்படின்ற அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. இந்த படத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மூணு ஹீரோயின்ஸ் இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படத்துடைய ரிலீஸு அடுத்த வருஷம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக குட் பேட் அக்லி, இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஹைதராபாத்தில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஜப்பானில் நடக்க போகுது அப்படின்றதையும் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, ஜப்பானில் இந்த ஜூலை அண்ட் ஆகஸ்ட்டில் பயங்கரமான மழை பெய்யும், அதனால் அங்கே ஷூட் பண்ண முடியாது அப்படின்றது காரணத்துக்காக இவங்க அடுத்த ஷெட்யூலை ஸ்பெயினில் வச்சுருக்காங்களாம். செப்டம்பர் மாதத்துலேருந்து இந்த ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மம்முட்டி, மம்முட்டியோடைய நடிப்பில், ஜிவிஎம் உடைய டைரக்ஷனில், சமந்தாவுடைய நடிப்பில் ஒரு பயங்கரமான ஆக்ஷன் த்ரில்லர் ரெடி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த படத்துடைய பூஜையை போட்டுட்டாங்க. அஃபீஷியலான ஃபோட்டோஸும் வந்துருச்சு.